எல்லாமே இதுக்குள்ளார வந்துடும், அமல்களுக்குள்ளார. இப்ப பாருங்க, நாலாவது அத்தியாயம். நாலாவது அத்தியாயத்தினுடைய பேர் என்ன? அந்நிசா. அந்நிசா என்றால் பெண்கள், மர்அத்துன் என்றால் பெண், அதனுடைய பன்மை தான் அந்நிசா. சில நேரத்தில் அரபியில இந்த மாதிரி வரும், ஒருமை ஒரு மாதிரியா இருக்கும், பன்மை வந்து வேற ஒரு வார்த்தையாவே இருக்கும். அந்த மாதிரி உள்ள வார்த்தைகள்ல தான் இது ஒன்று. மர்அத்துன் பெண், அந்நிசா பெண்கள். கவனிங்க, நான் ஓதும்போது நீங்க ஒரு ஒரு வார்த்தையா நான் ஓதி காட்டுறேன், அதே போல ஓதுங்க, அப்புறம் மொத்த வசனமா ஓதுவோம். وَمَن يَعْمَلْ
ومن يعمل
وَمَن يَعْمَلْ
ومن يعمل
مِنَ الصَّالِحَاتِ
من الصالحات
مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَى
من ذكر أو أنثى
وَهُوَ مُؤْمِنٌ
وهو مؤمن
فَأُولَئِكَ
فأولئك
يَدْخُلُونَ الْجَنَّةَ
يدخلون الجنة
وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا.
ولا يظلمون نقيرا.
وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَى
ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى
من ذكر أو أنثى وهو مؤمن
من ذكر أو أنثى وهو مؤمن
أنثى إخفاء أو أنثى وهو مؤمن
أو أنثى وهو مؤمن
وهو مؤمن فأولئك يدخلون الجنة
وهو مؤمن فأولئك يدخلون الجنة
يدخلون الجنة ولا يظلمون نقيرا.
يدخلون الجنة ولا يظلمون نقيرا.
ஓகே, இப்ப இந்த வசனத்துல பாருங்க, எவ்வளவு முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான் என்றால், நான் தமிழை படிக்கிறேன், அதுக்கப்புறமா வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் சொல்றேன். ஆகவே ஆணாயினும் பெண்ணாயினும் எவர்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்கள்தான் சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் அற்ப அளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அப்ப ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், கவனமா கேளு, அங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டு விஷயம் அங்க இருக்கு, சொல்லுங்க பார்க்கலாம், என்னென்ன விஷயம் இருக்கு?
நம்பிக்கை கொள்ளணும், நல்ல அமல்கள் செய்யணும். புரியுதுங்களா? எங்க இருக்கு பாருங்க, நம்பிக்கை கொள்கிற அந்த வார்த்தை எங்க இருக்கு? வஹுவ முஃமின் இருக்கா? வஹுவ முஃமின். அப்ப ஈமானோடு நல்ல அமல்கள் எங்க இருக்காது? மினஸ் சாலிஹா. சரியா? அப்ப தக்கர் என்றால் ஆண், உன்சா என்றால் பெண்ணு. அப்ப ஆண் பெண் யாரா இருக்கட்டும் அல்லாஹ்விடத்துல எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தாங்க. அப்ப அவர்கள் ஈமான் கொண்டு மூமினாக இருந்து அமல் செய்தால்தான் சொர்க்கம் செல்வார்கள். அப்ப அதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஈமான் இருக்க வேண்டும், அமல் இருக்க வேண்டும். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? வெறும் ஒருத்தர்ட்ட ஈமான் மட்டும் இருக்குது, நான் அல்லாஹ்வை நம்புறேங்க, எனக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்குங்க, அவன் என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாங்கன்னு சொல்றாரு, ஆனா தொழுகை கிடையாது, அவர் சொர்க்கம் போவாரா? எனக்கு ஒருத்தர் சொல்றாரு, நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்றது இல்லைங்க, அல்லாஹ் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியுங்க, எனக்கு எல்லா மேலேயும் நம்பிக்கை இருக்குதாங்க செய்து அப்படின்னு சொல்றாரு. ஜக்காத்து கொடுக்கறது இல்ல, ஹஜ்ஜு கடமையாச்சு, ஹஜ்ஜுக்கு போறது இல்ல, சொர்க்கம் கிடைக்குமா இவருக்கு? சொர்க்கம் கிடைக்காது. அப்ப நம்ம அடுத்த இன்ஷா அல்லாஹ் பின்னாடி படிக்க இருக்கிறோம் விவரமா. அப்ப ஈமானும் அமலும் சொல்லுங்க
ஈமானும் அமலும்.
சேர்ந்தால்தான் இஸ்லாம். அப்ப ஈமான் அமல் ரெண்டுத்துல ஒன்று போனாலும் சரி அங்க இஸ்லாம் இருக்காது. ஒருத்தர் நம்பிக்கை மட்டும் இருக்குங்கிறாரு, ஆனா அமல் செய்யறது இல்ல, அவர் முஸ்லீம் ஆவாரா? ஒருத்தர்கிட்ட அமல் இருக்குது, ஆனா அவர்கிட்ட வந்து ஈமான்ல பிரச்சனை இருக்கு. சொல்லுங்க, ஒருத்தர்கிட்ட ஈமான்ல பிரச்சனை இருக்கு, அவர் ஏதோ குழப்புறாரு, அதாவது ஆகிரத்து அது வந்து அப்படிங்கிறாரு. அதே போல அல்லாஹ் நம்ப சொன்ன விஷயங்கள் இருக்குது, அந்த நம்ப சொன்ன விஷயங்கள்ல அவருக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அவர் மூமின் ஆவாரா முஸ்லீம் ஆவாரா? அவரை பத்தி நம்ம பின்னாடி அகீதால படிப்போம். அவங்க எல்லாம் யாரா மாறிடுவாங்க? முனாஃபிக்கா மாறிடுவாங்க. ஆகவே ஆணாயினும் பெண்ணாயினும் எவர்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் தான் சொர்க்கம் செல்வார்கள், அவர்கள் அற்ப அளவும் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அப்ப இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்ம இதுவரைக்கும் படிப்போம். அப்ப நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் என்பது இதுதான் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில தான் நம்முடைய கொள்கை, நம்முடைய அமல்கள் இருக்க வேண்டும். இந்த ஈமான் கொள்கையும் அமலும் சரியா இருந்தாதான் ஒருத்தர் வந்து சரியான இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறாரு, அப்படிப்பட்டவர் தான் சொர்க்கத்துக்கு போவார். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஈமான, நம்முடைய கொள்கையை நம்ம எதிலிருந்து படிப்போம்? இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய இந்த தீனிலிருந்து படிப்போம். அதுவும் தகுந்த ஆதாரங்களோட நம்ம இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதற்கு உதவி செய்வானாக. இப்போ இன்ஷா அல்லாஹ் அகீதாவுடைய பாடம் முடியுது.